இனிய மாலை வணக்கங்கள். முதலில் புதிய பதவியில் பொறுப்பேற்று இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இங்கு மிகச் சிறப்பாக நடந்து முடிந்த இந்த ஆண்டின் பெற்றோர் ஆசிரியர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் நன்றியுரை வழங்குவதற்காக உங்கள் முன் வந்துள்ளேன். எங்கள் பள்ளியின் அனைத்து முன்னேற்ற செயல்களையும் மிகச் சிறப்பாக திட்டமிட்டு நடைமுறைப்படுத்திக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் தலைமை பதவியை அலங்கரித்து தலைமையுரையாற்றிய எங்கள் தலைமை ஆசிரியர் திரு மதிமாறன் சார் அவர்களுக்கு முதலில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக பெற்றோர்களுடன் எங்கள் பள்ளியின் வளர்ச்சி பாதையில் எப்பொழுதும் நல்லுறவுடன் செயல்பட்டு வரவேற்புரை வழங்கிய திரு கந்தசாமி சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஆண்டறிக்கையை மிகச் சிறப்பாக நமக்கு எடுத்துரைத்த திரு செல்வகுமார் சார் அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக வெற்றிகரமாக ஆக்கிய பெற்றோர்களாகிய உங்களுக்கும் எங்கள் பள்ளியின் ஆசிரியர்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.